கிளம்பிட்டியா?
வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
ஆமாம். இன்றைக்கி என்ன நாள்? என்ன நாள் இன்னைக்கு?
வெட்டிங் டே.
வெட்டிங் டே அதுவுமா கூட கிரிக்கெட் விளையாட போவியா மாமா?
அதனால தாண்டி இன்னைக்கு மேட்சோட போடி நெட் ப்ராக்டிஸ் தான் போகிறோம்.
ப்ராக்டிக்ஸோ எந்த ப்ராக்டிக்ஸோ, இந்த நாளில் கூட ஒரு மனுஷன் கிரிக்கெட் விளையாட போவானா? இதில் வேற உன் வீடியோவை பார்த்துட்டு வந்து எல்லாரும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. கிரிக்கெட் விளையாட அனுப்புங்க, வந்து அது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு என்ன சொல்கிற ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டு, இப்படிலாம் வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்கன்னெலாம் சொல்கிறாங்க.
எனக்காக மெடல்லாம் வேண்டாம்.
மாமா இந்த மாதிரிலாம் பண்ணாத மாமா. நீ மெடல் வாங்கியிருக்கதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் மாமா. அதுக்காக வந்து நீ இந்த இந்த மாதிரி நேரத்தில் கூட நீ வந்து மேட்ச் விளையாட போகணுமா மாமா? அப்படி அவசியம் என்ன மாமா இருக்குது?
ஏய், டூ ஹவர்ஸில் வந்துடுறேன்டி, புலம்பாதடி, வந்துடுறேன்டி.
யோசிச்சு பாரேன். ஆ
சரி வந்துடுறேன் வந்துடுறேன், டூ ஹவர்ஸில் வந்துடுறேன்.
இதெல்லாம் நியாயமா நீ சொல்ல? இது மனசாட்சி தனமாக கரெக்டாங்கிறத மட்டும் சொல்லு, வேறு எதுவும் சொல்ல வேணாம்.
யோசிப்போம், நீ கொஞ்சம் ஓரமாக நின்று அப்படியே பேசிக்கிட்டே இரு. நீ பேசி முடியுதெல்லாம் வந்துடுறேன், அப்படியே பேசிட்டு வந்துடுறேன்.
அப்போ நான் என்ன பைத்தியமா நான்?